மிதுன ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு மிதுன ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு, கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு மிதுன ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை பற்றி பார்ப்போம். மே 2025 மாதத்திற்குப் பிறகு குரு பகவானின் பார்வை மிதுன ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது கல்வியைப் பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும் எனலாம். மிதுன ராசி மாணவர்களுக்கு பாடங்களில் தெளிவு கிடைக்கும். பெரியோரின் ஆலோசனைகள் மாற்றம் உண்டாக்கும். ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்களால் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். விளையாட்டுத் துறையில் உள்ள மாணவர்கள் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டைப் பெறுவார்கள். மிதுன ராசிக்காரர்களின் செயல்பாடுகள் படிப்பில் சிறப்பாக இருக்கும் மற்றும் கல்வியை தொழில் ரீதியாகச் செய்து வெற்றி பெறுவார்கள். மேலும் வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்பும் சிலருக்கு கிடைக்கும். கல்வியில் நல்ல ஏற்றம் உண்டு என்றாலும் மாணவர்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். ராசியில் குரு இருப்பது நல்லது அல்ல. இருப்பினும் குரு பகவான் பெரியவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மரியாதை காட்டும் மாணவர்களுக்கு கட்டாயம் நன்மையை கொடுப்பார். மருத்துவத்துறையில் தொடர்புடைய மாணவர்கள் எல்லா வகையான தேர்விலும் வெற்றி பெறுவார்கள். கல்லூரி படிக்க விரும்பும் மிதுன ராசி மாணவர்களுக்கு நினைத்த கல்லூரியில் சேர வாய்ப்பு கிடைக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.